தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜூன் 2ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஜூன் 2ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்கிறார். அது யாராக இருக்கும்? வேறு யாருமல்ல, உலக நாயகன் கமலஹாசன் தான் ஜூன் 2ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்கிறார். ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு தமிழகத்தின் முதலமைச்சராக வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய கனவோடு ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்தவர் தான் கமலஹாசன். சிஸ்டம் சரியில்லை என்று ரஜினிகாந்த் கூறினார். அதுக்கு மாற்றாக தமிழக அரசியலில் புரட்சியை ஏற்படுத்தப் போவதாக கூறி இவர் அரசியல் கட்சியை ஆரம்பித்தார். ஆனால் மக்களுக்காக இவர் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ ஒரு மாநாடோ ஒரு கண்டன பொதுக்கூட்டமோ எதுவுமே நடத்தவில்லை. ரோடு ஷோ அதுதான் போனாப்புல. கடைசியில் பார்த்தா அவர் போட்டியிட்ட தொகுதியிலேயே அவர் தோல்வி அடைந்தார். அவருடைய கட்சி 3% வாக்குகளைத்தான் பெற்றது. அடுத்ததாக நடைபெற்ற தேர்தலில் 1% வாக்குகளைத்தான் பெற்றது. கடைசியில் கட்சி காணாமல் போச்சு. கட்சியிலேருந்து நிறைய தொண்டர்கள் விலகி திமுக அதிமுகவில் போய் சேர்ந்தாங்க. ஆக கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கட்சியாக மக்கள் நீதி மய்யம் மாறி போச்சு. வேறு வழி இல்லாமல் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைக்கலாம்னு சொல்லி போனாப்புல. அது காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைக்க கிடையாது, திமுகவோட கூட்டணி வைக்கிறக்காண்டி காங்கிரஸ் கட்சியோட தயவை நாடுனாப்புல. ஆழ்வார்பேட்டையிலேருந்து அண்ணா அறிவாலயத்துக்கு நேரடியாக போகிறதுக்கு பதிலாக ஆழ்வார்பேட்டைக்கு போய் டெல்லிக்கு போய் டெல்லி மூலமாக அறிவாலயத்துக்கு வந்தாப்புல. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி கூட ஒரு கட்சிக்கு ஒதுக்கலை. ஆனால் இலவசமாக திமுகவுக்காண்டி ஓட்டு போட சொல்லி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அதுக்கு நன்றி கடனாக தற்பொழுது ராஜ்யசபா உறுப்பினர் பதவி திமுக மக்கள் நீதி மையத்துக்கு வழங்குகிறது. கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்கிறார். ஜூன் 2ஆம் தேதி ராஜ்யசபா தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்கிறார். இவர் ராஜ்யசபா எம்பியாகி பாராளுமன்றத்தில் என்ன பேச போகிறாருன்னே தெரில. ஏன்னா வந்து செய்தியாளர்களிடமே மைக்கை வச்சா அது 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 வந்து அப்படின்னு பேச திணறுவாப்பில். ஆனால் வந்து திரைப்படத்தில் இயல்பாக நடிப்பாப்பில். மைக்கை பார்த்த உடனே அப்படியே திணற மாதிரி அப்படியே நடிப்பாப்பில். திரைப்படத்தில் நடிக்க மாட்டாப்புல, இயல்பாகவே நடிப்பாப்புல. ஆனால் மைக்கை வச்ச உடனே நடிப்பாப்புல. இப்போ பாராளுமன்றத்தில் போய் என்ன பேச போகிறாருன்னு ஒன்றும் தெரியல, பார்ப்போம். அவர் ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வு செய்யப்படுவதற்கு வேட்புமனு ஜூன் 2ஆம் தேதி தாக்கல் செய்ய போகிறாப்புல. வர சட்டசபை தேர்தலில் மீண்டும் அவருக்கு ஒரு தொகுதி கூட கொடுக்க முடியாதுன்னு திமுக சொல்லிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி மட்டும்தான், உங்களுக்கு எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ கிடையாதுன்னு சொல்லி திமுக சொல்லிருச்சு. ஆக அவர் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் அதிருப்தியில் இருக்காங்க. சட்டசபை தேர்தல் அப்போ கண்டிப்பாக அந்த கட்சி 100% காணாமல் போவது உறுதி. ஏன்னா ஒரு தொகுதி கூட ஒதுக்கலைன்னா எப்படி அந்த கட்சி தொண்டர்கள் இருப்பாங்க?